இந்த ஆண்டு அனைத்து சிங்கப்பூர் குடும்பங்களுக்கும் தலா 300 வெள்ளி மதிப்புள்ள சிடிசி, அதாவது சமூக மேம்பாட்டு மன்ற பற்றுச்சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த பற்றுச்சீட்டுகளை நீங்கள் உணவு, மளிகை பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் போன்றவற்றை வாங்க பயன்படுத்தலாம். இந்த பற்றுச்சீட்டுகளை நீங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம், அவற்றை எங்கு எப்படி பயன்படுத்தலாம், நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். வணக்கம், இது தமிழ் முரசின் ஒரு நிமிட செய்தி. தகுதியுள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் 300 வெள்ளி மதிப்புள்ள பற்றுச்சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. பற்றுச்சீட்டுகளை மின்னியல் முறையில் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு குடும்பத்தின் சார்பில் ஒருவர் மட்டும் இதை செய்தால் போதும். சரி, பற்றுச்சீட்டுகளை எங்கு எப்படி பயன்படுத்தலாம்? 150 வெள்ளியை உணவங்காடி நிலையங்களிலும் குடியிருப்பு வட்டாரங்களில் உள்ள கடைகளிலும் பயன்படுத்தலாம். எஞ்சிய 150 வெள்ளியை பேரங்காடிகளில் செலவழிக்கலாம். இந்த சின்னம் உள்ள அனைத்து கடைகளிலும் பற்றுச்சீட்டுகள் ஏற்றுக்கொள்ளப்படும். 20,000த்திற்கு மேற்பட்ட கடைகளில் பற்றுச்சீட்டுகளை பயன்படுத்தலாம். 300 வெள்ளி என்பது சிலருக்கு சிறிய தொகை போன்று இருந்தாலும் வசதி குறைந்த குடும்பங்கள் உயரும் விலைவாசியை சமாளிக்க இந்த தொகை பெரிதும் கை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த பற்றுச்சீட்டுகள் தேவையில்லை என்றால் அவற்றை நீங்கள் நன்கொடையாக வழங்கலாம். சிடிசி பற்றுச்சீட்டுகள் குறித்த மேல் விவரங்களுக்கு இந்த இணைய பக்கத்தை நாடுங்கள். அதிக மதிப்புள்ள சிடிசி பற்றுச்சீட்டுகள் செலவு செய்வதற்கு கூடுதல் இடங்கள். மறக்க வேண்டாம், பற்றுச்சீட்டுகள் இவ்வாண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை செல்லுபடியாகும். உள்ளூர் நடப்பு விவகாரங்கள் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.